tharangambadi அருகே சங்கரன் பந்தல் பைஜூஸ் உலூம் திருமண மண்டபத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், மும்மத போதகர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன் பந்தல் பைஜூல் உலூம் திருமண மகாலில் சங்கை ஜாமியா மஸ்ஜித் மற்றும் ஜாலி குரூப்ஸ் நண்பர்கள் நடத்திய இதயங்களை இணைக்கும் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜாமியா மஸ்ஜித் தலைவர் ஹலிகுல் ஜமான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான எஸ் பவுன்ராஜ், மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் அப்துல் சமத், தஞ்சாவூர் மீனாட்சி மிஷன் மருத்துவக் கல்லூரி மருத்துவர் ஜெகதீசன் மற்றும் மும்மத போதகர்கள் கலந்து கொண்டு ஒரே மேடையில் அமர்ந்து இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரமலானின் மகத்துவம் மற்றும் தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ ஒற்றுமையை குறித்து உரையாற்றினர். தொடர்ந்து இப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரியமான மண்பாண்ட குடுவையில் நோன்பு கஞ்சி வைத்து பருகினர். இதில் 500க்கும் மேற்பட்ட அனைத்து சமூகத்தினர்கள் ஒன்றாக கலந்து கொண்டனர். பின்னர் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
சமத்துவம், நல்லிணக்கம் குறையும் நேரத்தில் தமிழ்நாடு அவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டும் நிகழ்வாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நான் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு. ஆகையால இதை தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தும் போதுதான் இதை வந்து நடத்துறது நம்ம மட்டும் நடத்துறதுல அடுத்தவங்களுக்கு தெரிய வைக்கிறது தான் அடுத்த மாநிலத்துக்காரங்க அதை பின்பற்றணும். ஏன்னா அதெல்லாம் வந்து இறந்து கிடக்கு எந்த அது அதிக பகுதியில கிடையாது. கோடிட்டு காட்டி அரை மணி நேரம் பேசினாரு. அதை எல்லா டிவி, வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் வந்து வளம் வந்துகிட்டு இருக்கு அந்த
நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று கடுமையாக அவர்கள் தன்னுடைய ஆண்டவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு துவா செய்து தன்னுடைய இறை கடமையை கடைசியிலே முடிக்கிறது. 30 நாளை முடிக்கிற பொழுது இந்த சவ்வால் என்ற மாத பிறை கண்டவுடன் வேண்டும் என்று நான் ஆண்டவனை பிரார்த்தித்து அவர்களே நன்றி, வணக்கம்.
அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். எனக்கு நீ தண்ணீர் கொடுத்தாய், நான் அந்நியனாயிருந்தேன், என்னை நீ வந்தாய், சிறையில் இருந்தேன், என்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டாய்.
சட்டமன்ற உறுப்பினர் மணப்பாறை தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் மஹபூப் வாரிய உறுப்பினர் அவர்களுக்கும், இதற்கு முன்னிறமாக உதவி செய்த அனைத்து இளைஞர்களுக்கும், இந்த ஊர் பெரியவர்களுக்கும், எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்பித்து தந்த நிவேதா எம் முருகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பூர்வ தொகுதி அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் பவுன்ராஜ் அவர்களுக்கும், வந்து சிறப்பித்து தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.